இந்த பூவிலும் வாசம் உண்டு. தன்ன நான தன்ன நான தனனனா தனனனா தனனனானன தனனனானன தனனனானனே.
Hi, hello everyone, welcome back to another episode of Introvert Mohan. இப்போ நான் வந்து நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு அப்படியே என் ஃப்ரெண்டை பிக்கப் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு கல்யாணத்துக்கு போக போகிறோம். திண்டிவனம் தாண்டி இருக்குது அந்த கல்யாணம். பட் நைட் ஸ்டே பண்ண வந்து புதுச்சேரியில் ஸ்டே பண்ண போகிறோம். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு வரீங்க, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோடய வீடியோ வந்து தொடர்ச்சியாக கன்சிஸ்டன்சியாக நான் கொண்டு வரதுக்கு நான் என்னால் முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். இன்னும் எனக்கு உங்களோட ஆதரவு தேவை. என் ஃப்ரெண்டு இப்போ வந்து ஊர்லேருந்து திருநெல்வேலிலேருந்து வந்துட்டு இருக்காரு. ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே முன்னாடி ஒரு எபிசோட் போட்டிருப்பேன். கயாக்கிங் நானும் சூர்யா பண்ணியிருப்போம். சூர்யா தான் இப்போ வராரு. ஸோ அவரை தான் பிக்கப் பண்ண போகிறேன். வாங்க எபிசோட்குள்ளே போகலாம். இந்த ட்ரிப்பில் எங்களோட சூர்யா மட்டும் இல்லாமல் கரணும் ஜாயின் பண்ணிக்கிட்டாரு. சூர்யாவும் கரணும் சாப்பிடாதனால நாங்கள் போகிற வழியில் ஒரு சின்ன ஹோட்டலில் எங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுக்கிட்டோம். இங்கே இட்லி, தோசை, பூரி, பொங்கல் எல்லாமே இங்கே கிடச்சிது. காஸ்ட் ரொம்ப எஃபிஷியன்சியாக இருந்துச்சு. டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அங்கே வேலை செய்கிறவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா பேசுனாங்க எங்ககிட்ட. சுட சுட ஆஃப் பாயிலோட நாங்கள் எங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுக்கிட்டோம். நான் இப்படி ட்ரிப்பு போகும்போது மட்டும் டீ குடிக்கிறது வழக்கம். அதனால நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி நாங்கள் சேர வேண்டிய டெஸ்டினேஷன் வரைக்கும் போகிற வழியில் இருக்க ரேண்டமாக ஏதாவது ஒரு 3 டீ கடையில் டீ குடித்து எது பெஸ்ட்டுன்ட்டு டிசைட் பண்ண போகிறோம். ஸோ இந்த எபிசோட் BEST OF BESTன்ற கான்செப்டில் இன்றைக்கி நம்ம குடிக்க போகிற டீயில் எந்த டீ பெஸ்ட்டுன்ட்டு நம்ம டிசைட் பண்ண போகிறோம். இன்றைக்கி நாங்கள் போகிற வழியில் விசிட் பண்ண முதல் முதல்ல டீ ஷாப் பேர் தாயில் பட்டியின். தாயில் பட்டியனோட ஆம்பியன்ஸை பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. யாராச்சும் ஃபேமிலி ட்ரிப்பாக பஸ்ஸில் புக் பண்ணி வந்திருந்தா கூட இங்கே உட்கார்றதுக்கு நிறைய இடம் இருக்குது. இங்கே காஃபி, டீ, ஸ்நாக்ஸ் மட்டும் இல்லாமல் ஃபுட்ஸும் ப்ரொவைட் பண்ணுறாங்க.
நாங்கள் தாயில்பட்டியில் 2 காஃபி ஒரு டீ ஆர்டர் பண்ணியிருந்தோம். நான் டீ தான் இன்றைக்கி குடிக்க போகிறேன். இங்கே டீயில் நாட்டு சக்கரை தான் போட்டு தராங்க. நான் நாட்டு சர்க்கரையில் டீ போட்டு குடித்ததே கிடையாது. இப்போ நம்ம வந்து தாயில்பட்டின்ற காஃபி ஷாப்புக்கு வந்திருக்கோம். இந்த காஃபி ஷாப் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Tambaram to Tindivanam highways நடுவில், அதாவது செங்கல்பட்டு தாண்டி அந்த பிரிட்ஜு வரும். அந்த பிரிட்ஜு தாண்டி பக்கத்துலேயே இருக்குது. தாண்டோடனே லெஃப்டில் வரும். நான் டீ வாங்கியிருக்கேன், இவங்க 2 பேரும் காஃபி வாங்கியிருக்காங்க. ரெண்டுமே காஸ்ட், எல்லாமே காஸ்ட் வந்து 30 ரூபா. நம்ம ஊர்லலாம் டீ காஃபினா 12 ரூபா 15 ரூபா தான் இருக்கும். இங்கே 30 ரூபா. highways ஜென்ரலாக அதிகமாக தான் இருக்கும். ப்ளஸ் இங்கே ஆம்பியன்ஸ் கொஞ்சம் நல்லா இருக்குது, நிறைய பேர் உட்கார்ற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் வந்து இவ்வளோ காஸ்ட் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்ன கேட்டால் ஆச்சு, நான் குடிச்சிட்டேன். டேஸ்ட் நல்லா இருக்கு. டேஸ்ட் வந்து உண்மையில ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏன்னா இதில் வந்து நாட்டு சக்கரை போட்டிருக்காங்க. கருப்பட்டி காப்பியில் குடிச்சிருக்கேன், கருப்பட்டி போடுவாங்க. நம்ம ஊர் சக்கரை போடுவாங்க நம்ம வீட்டிலலாம், வீட்டில் நம்ம ஊர் டீ கடையிலலாம். அதுக்கப்புறமா இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. என்ன கேட்டிங்கன்னா 30 ரூபா ஒர்த்தான்னு கேட்டால் highways க்கு இந்த ப்ரைஸுக்கு இது ஒர்த்து தான். ஸோ எனக்கு இது பிடிச்சிருக்கு. தாயில்பட்டியில் டீ குடிச்சு முடித்ததும் கொஞ்ச தூரம் ட்ராவல் பண்ணி நாங்கள் இப்போ வந்திருக்க இடம் 99 கிலோமீட்டர் காஃபி. இந்த ஷாப்போட ஆம்பியன்ஸும் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. முக்கியமாக கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த ஷாப்புக்கு ஆப்போசிட்டில் சின்னதாக ஒரு குட்டி மலையும் இருக்குது. இந்த ஷாப்பில் டீ ஸ்நாக்ஸ் மட்டும் இல்லாமல் நிறைய புக்ஸும் அவைலபிளாக இருக்குது. இங்கே Rich Dad Poor Dad, How to Talk to Someone, Intelligent Investor, அந்த மாதிரி நிறைய புக்கு இங்கே இருக்குது. இங்கே எனக்கு சில புக்ஸ் அஃபோர்டபுளாகவும் சில புக்கு காஸ்ட்லியாகவும் பட்டுது. நீங்கள் இங்கே வரும்போது உங்களுக்கு தேவையான புக்ஸும் வாங்கிக்கோங்க. இங்கே சில 90ஸ்ல ஃபேமஸாக இருந்த நிறைய மிட்டாய்களாக இருந்துச்சு. முக்கியமாக இந்த இலந்த பழம், அப்புறம் இந்த சொய உருண்டை, இந்த சீடை, முறுக்கு எல்லாமே பாக்ஸில் போட்டு வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. இங்கே வரவங்களுக்கு குடிக்கிறதுக்கு வெந்நீர் மட்டும் இல்லாமல் செம்பருத்தி பூ குடிநீரும் வச்சுருக்காங்க. இங்கேயும் நாங்கள் 2 காஃபி ஒரு டீ தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். கூடவே வாழைப்பூ வடையும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இங்கே சாதாரணமாக காஃபி டீ மட்டும் இல்லாமல் நிறைய கலர் கலராக பூ வகையில் டீ வச்சுருந்தாங்க. செம்பருத்தி பூ, இது என்னது?
ஆவாரம் பூ,
ஆவாரம் பூ,
ரோஸ்மேரி,
ரோஸ்மேரி, அது ஒரு பூ, லெமன் கிராஸு,
ரோஸ்மேரினா ஓ,
சங்குப்பூ.
சங்கு.
சங்கு. இப்போ நம்ம அச்சரப்பாக்கம் கிட்ட இருக்க 99 கிலோமீட்டர் காஃபி தான் வந்திருக்கோம். இங்கே ஆம்பியன்ஸ்லாம் பார்க்க ரொம்ப அழகாகவே இருக்குது. இவங்ககிட்டயும் காஃபி டீ மட்டும் இல்லாமல் நிறைய பூ வகை டீ, அப்புறம் நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. இவங்ககிட்ட காஃபி வந்து 30 ரூபா, டீ வந்து 25 ரூபா. போன கடையை விட இந்த கடையில் கொஞ்சம் காஸ்ட்டு கம்மி தான். இங்கேயே நாட்டு சக்கரை தான் போட்டு கொடுத்துருக்காங்க. நான் இப்போ இந்த டீ எப்படி இருக்குன்னு குடிச்சு பார்த்து சொல்கிறேன்.
இந்த டீ குடிக்கிறதுக்கு நார்மலாக தான் இருக்குது. நம்ம ஆல்ரெடி குடித்த தாயில்பட்டி என்ன டீயோட கம்பேர் பண்ணும்போது இந்த டீ கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாக தான் இருக்குது. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காஃபி குடித்தாங்க, காஃபி ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் டீ வந்து கம்பேரிட்டிவ்லி கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாக தான் இருக்குது. நம்ம சின்ன வயசில் பக்கத்தில் இருக்க சின்ன பெட்டி கடைகளில் இலந்தம்பழத்தை மசிச்சு வெள்ளெல்லாம் போட்டு ஒரு பேக்கெட்டில் விற்றுருப்பாங்க. அப்போது அந்த பேக்கெட்டோட சைஸு நல்லா பெருசாக இருக்கும். இப்போ இன்ஃப்ளேஷன் ஆகி இப்போ பாருங்கள் எவ்வளோ சின்னதாக இருக்குது. இவங்ககிட்ட வாழைப்பூ வடையும் இருக்குது. வாங்க நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதெல்லாமே இந்த ஷாப்பில் நான் மஸ்ட் ட்ரைன்னு சொல்லுவேன். இந்த ஷாப்பு மற்ற ஷாப்பை காட்டிலும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஏன்னா இங்கே புக்ஸ் எல்லாம் விற்கிறாங்க. தண்ணியெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக செம்பருத்தி பூ போட்டு சுடு தண்ணி வைக்கிறாங்க. டீ எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வெரைட்டியில் வச்சுருக்காங்க. வாழைப்பூ வடை நான் சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா இதெல்லாம் ட்ரை பண்ணி ஆகணும். இப்போது இந்த எபிசோடில் நான் வெறும் டீயோட ரிவ்யூ மட்டும் தான் கொடுக்க போகிறேன். இப்போ நம்ம ரெண்டு கடையில் குடிச்சாச்சு. இன்னும் ஏதாவது ஒரு கடையில் நான் குடிச்சிட்டு கடைசியாக நான் வந்து ரிவ்யூ பண்ணுறேன் எந்த டீ எனக்கு பெஸ்ட்டாக இருந்துச்சுன்னு. ஃபேமிலியோட Long drive போகும்போது ஒரு சின்னதாக ஒரு குட்டி பிரேக் எடுக்கிறதுக்கு இது ஒரு பக்காவான ஸ்பாட்டுன்னு நான் சொல்லுவேன். 99 கிலோமீட்டர் காஃபியில் நாங்கள் டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வண்டி நான் எங்கேயுமே நிப்பாட்டாமல் ஸ்ட்ரைட்டாக புதுச்சேரியில் போயிட்டு நிப்பாட்டினோம்.
ஸோ கைஸ், நாங்கள் புதுச்சேரிக்குள்ளே என்டர் ஆகிட்டோம். உள்ளே வந்த உடனே ஒரு பிரியாணி கடை பார்த்தோம், செம்ம கூட்டம். சரி நம்ம போய் டேஸ்ட் பண்ணலான்ட்டு இறங்கி போயிருக்கோம். எனக்கு முன்னாடி பசங்க போயிட்டாங்க. இப்போ நான் போயிட்டு ஒரே ஒரு பிரியாணி வாங்கிட்டு 1/3 போட போகிறோம். வாங்க போய் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
நாங்கள் இங்கே வந்து நின்னதுக்கு காரணமே இந்த கூட்டம் தான். நாங்கள் இப்போ இங்கே வாங்கினது ஒரு பீஃப் பிரியாணியும் ஒரு பீஃப் சுக்காவும். பிரியாணி பார்த்தீங்கன்னா ரொம்ப சுட சுட ஜூஸியாக நிறைய பீசஸ் போட்டிருந்தாங்க. ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நாங்கள் இப்போ சாப்பிட்ற பிரியாணியோட விலை வெறும் 100 ரூபா தான். 100 ரூபாய்க்கு அவங்க கொடுக்குற குவான்டிட்டியும் அந்த பீசஸும் ரொம்ப ஒர்த்து. நீங்கள் எப்பயாச்சும் தாம்பரம் திண்டிவனம் highways வழியாக புதுச்சேரி போகிறீங்கன்னா இந்த பிரியாணி கடையில் சாப்பிட்டு பாருங்கள்.
இதுதான் நாங்கள் இன்னைக்கு ஸ்டே பண்ண போகிற ரூமு. ஏன் இந்த ரூமை நாங்கள் விசிட் பண்ணுறோன்னா, நான் ஆல்ரெடி இந்த ரூமில் ஏற்கனவே ஒரு வாட்டி புக் பண்ணியிருக்கேன். ப்ரைஸ் ரொம்ப ரீசனபுளாக இருக்கும். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா நெகோசியேஷனும் பண்ணலாம். நான் கடைசியாக டீ ரிவ்யூ பண்ணுறதுக்காக இந்த ரூபி ரெசிடென்சி கீழே இருக்க டீ ஷாப்புக்கு வந்திருக்கேன். இது நம்ம ஊரில் இருக்க சின்ன கடை மாதிரி தான். ஐஸ்கிரீமு, பிஸ்கெட்ஸு, சமோசா எல்லாம் நம்ம டீ கடையில் கிடைக்கிற மாதிரி இங்கேயும் இருக்குது. நான் இங்கே குடித்த டீ எனக்கு அவ்வளோவா பிடிக்கல. எனக்கு இந்த டீயில் எதுவும் புதுசாக வித்தியாசம் தெரியல. ஆனால் ரூபி ரெசிடென்சியை பொறுத்தவரை ரூம்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். ப்ரைஸும் அஃபோர்டபுளாக இருக்கும். நீங்கள் நேரில் வந்தால் நெகோசியேஷனும் பண்ணலாம். ஒரு டீன்றது ஏழைகள்லேருந்து பணக்காரங்களுக்கு ஈஸியாக கிடைக்கிற ஒரு விஷயம். ஒருத்தர் சந்தோஷமாக இருந்தாலும் குடிப்பாங்க, சில பேர் தலைவலிச்சாலும் குடிப்பாங்க. மொத்தத்தில் டீன்றது ஒரு எமோஷன். சரி, இப்போ நம்ம கதைக்கு வருவோம். இன்னைக்கு நான் குடித்த அந்த 3 கடைங்களோட டீயில் எது பெஸ்ட்டு டீ? எனக்கு தாயில்பட்டியின் 99 கிலோமீட்டர் காஃபே, ரூபி ரெசிடென்சி இந்த மூணுத்துல எனக்கு பிடிச்சிருக்க டீ எதுனா தாயில்பட்டியனோட நாட்டு சக்கரை டீ தான். இது ரொம்ப அண்டர் ரேட்டுன்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்களும் போனால் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், பாய்.